சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓம் விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ முத்து கற்பனசாமி அங்காள பரமேஸ்வரி பாபாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து அடுத்த வருடம் மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடிவடைகிறது ஒரு வருட காலங்கள் குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய குரு பார்வையான கன்னி வீட்டுக்கும் விருச்சக வீட்டுக்கும் மகர வீட்டுக்கும் தன்னுடைய குரு பார்வையை செலுத்துகிறார் ரிஷப வீட்டில் குரு வரும்போது செல்வ பிராப்தம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சிகள் பேசிக்காக பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ராசிக்கு வருகின்ற இந்த செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு உங்கள் காட்டில் அடைமலையை கொடுக்க போகிறார் ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார் இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனெலாம் ஆன் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் இப்போ குரு பயிற்சி பலன்கள் மட்டுமல்லாமல் அனைத்து உபயோக பயனுள்ள தகவல்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப்பெறுவீர்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் மற்றும் உங்களுடைய நல்ல ஒரு கரு பயனுள்ள விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்குறதுனால தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இப்போது பொதுவாகவே கோச்சார ரீதியான பலன் சொல்லும்போது அந்த பலனுடன் சேர்த்து தசாபூத்திகள் நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் சொல்லும்போது மிக துல்லியமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதனால் இப்போது அதற்கான தசாபூத்தி பலன்களை சொல்ல இருக்கின்றேன் நீங்கள் இதை உன்னிப்பாக கவனித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அதற்கான சூட்சமங்களை உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அடுத்த ஒன்றங்கள் குரு குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க இந்த காணொலியில் விவரமாக தெளிவாக உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன் கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மே ஒன்றாம் தேதி தான் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த டிசம்பர் இருபது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கப்புறம் அற்புதமான பெரிய மேஷ மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்றை வருட காலங்கள் மிகப்பெரிய இறுக்கத்துலேருந்து இப்போது மிகப்பெரிய தெளிவு உண்டாக்கக்கூடிய அதிசய மாற்றங்கள் ஆச்சரியமான சூழ்நிலைகள் இப்போ வந்துருக்கு ரா ராசி வந்து ராசியிலேருந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அதை படி மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கும்போது ரணி நட்சத்திரம் இது சுக்கரனுடைய நட்சத்திரம் மொத்தம் தசாபூத்தி காலங்கள் இருபது வருடம் என்னுடைய கேல்குலேஷனுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிறேன் அதுக்கப்புறம் சூரிய திசை ஆறு வருடங்கள் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் மொத்தம் முப் இருபத்தி ஆறு வருஷங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சுக்கரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கும்போது சுக்கர திசை தான் முதல் ஆரம்ப திசையாக இருக்கும் இவங்க பொதுவாகவே ராசியில் பரணி நட்சத்திரம் பிறந்து இந்த சுக்கரன் ச சூரியன் சந்திரன் திசையை அனுபவிக்கும் போது மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் ஃபர்ஸ்ட் இவங்க படிப்புல இருந்தாங்க அப்படின்னா படிப்போட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க நிறைய பாட்ஸு ரிவார்ட்ஸு ரெக்கக்னேஷன் இப்படிலாம் வரக்கூடிய காலகட்டம் ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் உம இதாக இருப்பீங்க மேனாக இருந்தாலும் உமனாக இருந்தாலும் ரொம்ப நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் ரெண்டாம் இடத்துல டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் சனிப்பயிற்சி ஒரு மிகப்பெரிய அற்புதமான பலன்களும் பெரிய திருப்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கும் பதினோராம் இடத்துக்கு வருகின்ற இந்த சனி ஆனது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுது ஒன்றரை வருஷம் மிகப்பெரிய இறுக்கத்தை பாஸ்ட் லைஃப்ல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருட காலங்கள் மிகப்பெரிய இருக்கத்துல இருந்துருக்கீங்க இந்த அதிசய மாற்றங்கள் ராசிலேருந்து குரு இரண்டாம் இடத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போகும்போது மிகப்பெரிய நல்ல மாற்றம் இந்த ஜென்ம குரு விலகுறதுனால நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மம்பு வழக்கு இருந்ததுனால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அதே மரத்தில் ரெண்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஏற்கனவே ஏதாவது எதிரியோ நோயோ கடனோ இருந்ததுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகும் நோய் வலி வாய்ப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா நோயிலேருந்து விடுபடக்கூடிய விஷயங்களும் எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை துணிஞ்சு அழிக்கக்கூடிய விஷயங்களும் கடன்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கண்டிப்பாக குறையக்கூடிய பிராப்தமும் ரெண்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும்போது வம்பு வழக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படிங்கறதுலாம் நிறைய கொடுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸை கொடுக்கும் அந்த அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இப்போ சரியாக கூடிய காலகட்டம் அதுக்கு நகர்ந்து தான் நீங்கள் இப்போ போறீங்க அதுக்கப்புறம் மாங்கல்யஸ்தானம் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுடைய கணவனாக இருக்கும்போது மனைவிக்கோ ஏதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்கள் அது நிவர்த்தி ஆகும் திருமணம் ஆனவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இப்போ கை கூடி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தனத்திலையும் குடும்பத்திலையும் வாக்குலேயும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு உங்கள் வாக்கு இது வரைக்கும் கேட்காம இருந்தாங்க நான் சொல்கிறதே கேட்காம இருக்காங்க எங்கள் அப்பா அம்மா கூட என் விஷயத்தை காது குத்து கேட்கல அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் கேட்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஒம்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது புதிய முயற்சிகளை தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு நல்ல ஒரு மனோபாவம் மாறக்கூடிய விஷயங்கள் இப்போ அமையும் மனதளவில் சித்திரவதை செய்து கொண்ட மிகப்பெரிய விஷயத்துக்கெல்லாம் இப்போ தெளிவு கிடைக்கக்கூடிய விரைந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அமையும் அடுத்தது செவ்வாய் திசை இருபத்தி ஆறு இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் திசையில வீடு மனை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஸ்தான பிராப்தம் இருக்கு வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குவீங்க மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும் ஏற்கனவே ஒரு பில்டிங் கட்டி வச்சுருக்கேன் அதை வந்து எதாவது ரினோவேஷன் பண்ணணும் அப்படின்னா இப்போ ரெனவேட் பண்ணுவீங்க அதாவது புது வீடாக மாற்றுவீங்க பழைய வீட்டை அதே மாதிரி பழைய சொத்தை உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சுன்னா இப்போ பூர்வீக வழியில் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த செவ்வாய் திசையில் இருக்குது பூர்வீக வழியில் உள்ள சகோதர சகோதரிகள் ஏதாவது தடைகள் பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் திசையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சி நல்ல முன்னேறப் போகிறீங்க இளைய சகோதர விலை சகோதரி வலி நல்ல ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த வா காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அரசாங்க வேலைகளுக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஆர்மி மில்ட்ரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஐஏஎஸ் ஐஏஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா சூப்பரான நல்ல மாற்றங்கள் கிடச்சி மிகப்பெரிய ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய செவ்வா திசையாக இது கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது திசை முப்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த ராக திசையானது உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் சில பேருக்கு அசுபத்தை கொடுக்க காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படிப்பட்ட நிலையில் இருப்பார் அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும் ராகு திசை இல்லை நன்மையாக இருக்குங்க யோகமாக இருக்குங்க அப்படின்னா அனை அனைத்து வகையிலுமே வெற்றி உத்தியோகத்தில் லேட்டாக மேரேஜ் ஆகுன்னா இப்போ நல்ல மேரேஜ் கிடைக்கும் நிறைய பேர்த்த நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த மாதிரி ராகு திசையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இல்லை ராகு திசை எனக்கு அவயோகியாக இருக்குங்க பிரச்சனையாகவே கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துல ராகு இருக்கிற இடமும் ஆதிபத்தியம் கரகத்துவம் மிக மோசமான நிலையில மட்டும் இருந்தால் மட்டுமே ராகு திசை மிக மோசமான பலன்களை கொடுக்கும் பிரம்மாண்டத்தையும் கொடுப்பாரு அந்த மாதிரி ராகு வந்து முடி எதுவுமே இல்லை உங்களை ஹையஸ்ட்டுக்கு கொண்டு போகிறதும் அவர் தான் லோயஸ்ட்டுக்கு கொண்டு போகிறதும் அவர் தான் ஹை ப்ரெஷருக்கு கொண்டு போகிறதும் அவர் தான் பெரிய பெரிய ஒரு செலப்ரிட்டிஸ் நல்ல புகழ் பெறக்கூடியவங்க அவங்க ராகு திசையை மீட் பண்ணாம வர மாட்டாங்க பெரிய ஹீரோ ஹீரோயினாக ஆகணும் அப்படின்னா கூட இந்த ராகு திசையோட துணை கண்டிப்பாக வேண்டும் அதே மாதிரி உங்களோட உத்தியோகத்தில் பெரிய டாப் லெவலில் வர்றது தொழிலில் பெரிய டாப் லெவலில் வர்றது அப்படிங்கிறது எல்லாம் ராகு திசையில் சில பேர்த்துக்கு நடந்துடும் இந்த ராகு திசை மிகப்பெரிய உற்சானியை ராஜயோகத்தை சில பேர்த்துக்கு கொடுக்கும் இல்லைங்க எனக்கு ராகு திசை கொடுக்கலன்னா உங்களோடய கால ஜாதகத்தை செக் பண்ண பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தெரியும் அதுக்கான வழிபாடுகள் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் அதுக்கான தேவைகள் இருந்தால் மட்டுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து மிக துல்லியமான வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் குரு திசை ஐம்பத்தி ஒரு வயசுலேருந்து அறுபத்தி ஏழு வயசு இருக்கும் சில பேர்த்துக்கு நன்மை தர் நரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இந்த குரு திசை பண்ணும் குரு திசை இப்போது ரெண்டாம் இடத்துக்கு த தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறுறதுனால உங்களுடைய ஜாதகத்துலேயும் குரு எப்படி இருக்காரோ அதை பொறுத்தும் பலன் கொடுக்கும் குரு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தானப் பிராப்தத்தில் நல்ல குரு ரெண்டாம் இடத்துக்கு வரவங்க தனத்தை அள்ளி அதிகமாக ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கொடுப்பார் அடுத்தது என்ன கொடுப்பாரு அப்படின்னா நல்ல குடும்பத்தை அமைப்பை கொடுப்பார் சந்தோஷமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும் இது எல்லாமே குரு திசையில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் அதே மாதிரி சந்தை வழி சொத்துக்கள் வராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும் இப்போ இந்த குரு திசையில் சுபிட்சமான வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க தரித்திரம் என்றது விலகி போகக்கூடிய காலகட்டம் நல்ல கல்வி பேங்க் பேலன்ஸ் நகை பணம் அப்படிங்கிறதெல்லாம் உயிரக்கு ஒரு சின்ன கிராம் தங்கமாவது வாங்கிடுவீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்தான பிராப்தம் இப்போ குரு திசையில் உங்களுக்கு கண்டி குரு வந்து சுக்கரன்டைய வீட்டிலே வர்றதுனால நல்ல ஒரு ப மணி ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும் நல்ல ரிலீஃப்னஸ் கிடைக்கும் மன அழுத்தத்துலேருந்து முழுமையான மன அழுத்தலேருந்து விலகி போவாங்க நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது சனி திசை அறுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த சனி திசை உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி கொடுக்கும் பதினோராம் இடத்துல சனி இருக்கும்போது உங்களுடைய ஜனன காலத்தொட்டி சனி நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை எல்லா துறையிலுமே கொடுத்துருவார் நல்ல பணம் பதவி புகழ் செல்வாக்கு சொல்வாக்கு உங்களுடைய மகன் மகளுடைய நல்ல வாழ்க்கை பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் இல்லைங்க என் ஜாதகத்தில் சனி நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா மட்டுமே ஜாதகத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டது கொடுக்கும் அது எவ்வளோ டிகிரிஸ் இருக்கா அது பத்து தான் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் அப்புறம் சனி திசை பொதுவாகவே பதினோராம் இடத்துல கோச்சாரப்படி இருக்கும்போது அது எயிட்டி பர்சன்ட் நடக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு வரும்னா சந்திரன் நல்ல நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது பௌர்ணமி சந்திரனாக லக்னாதிபதி மறையாமல் நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த சனியானவர் அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது மாட்டுக்காது சனி திசையில் மட்டும் ஒருத்தர் வீடு வாசல் வாங்கி வச்சுருக்குறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க கோல்டு வாங்கி வச்சுருக்காங்கன்னா அந்த சனி திசை முடியறதுக்குள்ளேயே அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்த வர திசைகளால் பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்து அந்த இது யாராலையுமே வாங்க முடியாது பிடுங்கவும் முடியாது எந்த ஒரு விஷயத்தையும் வா எடுக்கவும் முடியாது அப்படிப்பட்ட நிரந்தரமான விஷயமாக சனி திசை உங்களுக்கு அள்ளி கொடுத்து விடும் அடுத்தது புதன் திசை எண்பத்தாறு வயசுலேருந்து நூற்றி மூணு தொண்ணூற்றொம்பது வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இது பரணி நட்சத்திரத்துக்காரங்க மேஷத்துக்கு புதன் அப்படிங்கும் போது ஒரு சில கவலைகள் சங்கடங்கள் வம்பு வழக்குகள் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு கிடைக்கும் ஆனால் ஆரோக்கியத்தில் மேம்பாடுகள் நீங்கள் யோசிக்கணும் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கண்டிப்பான நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மகன் மகளுக்கு உங்களோட தொழிலை எடுத்து கொடுப்பீங்க அவங்க கண்டிப்பாக அதை எடுத்து நடத்துவாங்க மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்கள் குடும்பத்தாருக்கு அமௌண்ட் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இருக்கும் செல்வகுரு வரும்போது உங்கள் காட்டில் மழை இருந்தாலும் சனி திசை அளவுக்கு சில பேர் சனி சரியில்லை தசா சரியில்லைன்னா புதன் திசையில் அள்ளி கொடுக்கும் சனி நல்லா இருந்ததுனால் சில பேருக்கு புதன் திசை நல்லது கொடுக்காது ஆனால் பொதுவாகவே புதன் திசை பெரிய ந கெட்டது பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை அனுபவத்தை அதிகமாக கொடுப்பார் யார் இவங்க எப்படி நல்லவங்களா கெட்டவங்களா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுத்திறனை கொடுக்கக்கூடியது புதன் திசை அப்போ ஞானத்தை கொ கொடுக்கக்கூடியவர் வித்தையை கொடுக்கக்கூடியவர் இது உங்கள் குடும்பமே தான் அனுபவிக்கும் இது மூலிமா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கைட் பண்ணி மற்றவங்களுக்கு பண்ணுவீங்க அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழிலில் லாபத்தை கொடுக்கும் அதுக்கு ஒரு சங்கடங்களை கொடுத்து அதன் பிற அனுபவத்தை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும் புதன் திசை மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துவிடும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அப்படி என்னன்னா புதன் திசையில் உங்களை உடல்நிலையும் மனநிலையும் தவறு அப்படின்னு சொல்லுகின்ற விஷயங்களை பண்ணாமல் இருப்பதே மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு அது போகும் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை மேஷராசி பரணி நட்சத்திரத்துக்காரங்க சுக்கரஹோரையில் போய்ட்டு விலக்கேற்றி வந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கரஹோலையில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது சுக்கரகுறை ஒன்று டு ரெண்டு மதியம் இருக்கும் அப்போ விஷ்ணு பகவானுக்கு வேண்டி விஷ்ணு பகவானை வேண்டி நாராயணனை வேண்டி மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு வாங்க ரொம்ப நல்லது கொடுக்கும் அதே மாதிரி இவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப இன்றையமையாது இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்